கிருஷ்ணகிரியில் ஜிபே மூலம் இழந்த 10,000 ரூபாயை மீட்க விவசாயி ஒருவர் 1 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பி. முதுகானப்பள்ளியைச் சேர்ந்த விவசாயி திம்மராயப்பா கடந்த சில நாட்களுக்கு முன்பு சீனிவாஸ் என்பவரிடம் 10,000 ரூபாய் பணத்தை கடனாக வாங்கியுள்ளார். இதனையடுத்து அந்த பணத்தை ஜிபே மூலம் அவருக்கு அனுப்புவதற்கு பதிலாக வேறொரு சீனிவாஸ் என்பவருக்கு திம்மராயப்பா அனுப்பியுள்ளார். இந்நிலையில் போலீஸ் என்று கூறி பணத்தை மீட்டு தருவதாக வந்த நபர் ஜிபே மூலம் 1 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகியுள்ளார்.
10,000 போட்டதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி 1930 கால் பண்ணும்போது, அவர் கால் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான நம்பர் கொடுத்து எங்களை இந்த மாதிரி எல்லாம் ஏமாற்றிட்டாரு. அது எங்களுக்கு போலீஸ் தான், க்ரைம் ஆஃபீஸ் தான் எங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பிட்டோம். ஆனால் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே அவருக்கு போலீஸ் தான் சொல்லி நாங்களும் எல்லாமே கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்பர் இந்த மாதிரி எல்லாம் காசு போடுங்கன்னு சொல்லி நாங்கள் போட்டோம். அது எங்களுக்கு தெரியாது சார். அது எல்லாம் அது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.